ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது UTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தைமா பிறந்தால் வழி பிறக்கும். கடகராசி. கடகராசிக்கு மன மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதத்தை சொல்லணும். என்னங்க 8ல் சனி போயிட்டுருக்கு, நீங்கள் என்னங்க அப்படின்னா, இந்த மாத பிறப்பை பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால சந்திரனே 8ல், உங்கள் ராசிநாதனே 8ல் தான் உட்காந்துட்ருக்கான். டோட்டலி கன்ஃபியூஸ்டாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் சந்திரன் போய் 8ல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மனக்குழப்படிகள் அதிகமாக ஆனாலும் உங்களுக்கு 11க்குரிய சுக்கிரன் 5ல் இருக்கிறதுனால ஒரு மன மகிழ்ச்சி, மன நிறைவுகளை இந்த சுக்கிர பகவான் பாதகாதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள், வேலையை விட்டுடலாமா, இந்த வேலை எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிறது தோணும். அதே போல் உங்களோட தந்தையுடைய ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். ஏன்னா 6ல் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை அவருடைய 8ஆம் பார்வையால் பார்க்கறதுனால தலை சம்பந்தப்பட்ட, தலைவலி சம்பந்தப்பட்ட, பல்லு, தலை, எலும்பு சம்பந்தப்பட்ட, தாடை இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். வண்டி வாகனங்களில் பயணங்கள் போகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விபத்துகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் அங்கே கவனம். அதே போல் மனக்குழப்படியும் கொஞ்சம் இருக்கும். குழந்தைகள் சார்ந்தோ அல்லது உடன் பிறந்த சகோதரிகள் சார்ந்தோ நமக்கு சின்ன சின்ன ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளினால வில்லங்கங்களை, பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலம். எதுலேயும் யோசிக்காமல் கையெழுத்து போடக்கூடாது. கையெழுத்து போடுறதுல கவனமாக இருக்கணும். வருமானம் சுமாரான நிலையில் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள்னு சொல்லுவோம். நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி கும்பத்தில் சனி இருந்தாலும் தன்னோட ஆட்சி வீட்டில் நல்ல பலமாக உட்கார்ந்துட்டு இருக்கிறனால ஓரளவு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பார். அந்த சனியோட பலம் உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்களில் நல்லபடியாகவே கொடுக்கும். மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. அதே மாதிரி வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து இருக்கிற இடத்துல யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமேம்பா. ஆனால் இப்போ போய் வேலை மாறுறேன், நான் வேலையை விடுறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கடகராசி அன்பர்கள் செல்லுவது தவறு அப்படிங்கிறத இங்கே தை மாசத்துல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சூரியன் 7ல் இருக்கார், சுமாராக தான் இருக்குது. பெரிய அளவில் வருமானங்கள் சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியல. திருமணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலத்தை எடுத்துங்க. ஆனால் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் திருமண வாய்ப்பு கைகூடி வரதாக கடகராசிக்கு இருக்குது. கடகராசிக்கு இந்த தை மாதம் கணவன் மனைவி உறவெல்லாம் நல்லா இருக்குது. வருமானம் சார்ந்த விஷயங்கள் தான் சுமார். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் உடன் பணிபுரிபவர்கள் கூட கவனமாக போங்க, நல்லபடியாகவே இருக்கும்.